ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு முன்பணமாக ஒரு நாற்பதாயிரம் பணம் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தது தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் இதுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. ஆனால் ரோசன் கார்ஸில் ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் மூணு வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாறு மாடல், பதினேழு மாடல். நோவா கிறிஸ்டா ஜி வேரியண்ட்டுங்க, two point four G variant, Tiruppur ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஃபேன்சி நம்பருங்க, டிஎன் முப்பத்தொம்போது சிபி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு. செவன் சீட்டு டீசல், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. லோ பட்ஜெட்டில் தேடிட்டீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஹோண்டா மொபிலியோ. ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. தீபாவளி ஆஃபராக எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக தான் சொல்லியிருக்கு. அதுலேருந்து பெஸ்ட்டாக என்ன நெகோசியபிள் பண்ண முடியுமோ பண்ணி வாங்கி தரலாம். வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸ் திருப்பூர். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவிநாசி ரோடு S A P theatre bus ஸ்டாப்புங்க. தேட்டருக்கு லெஃப்ட் சைடில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குங்க. நம்மகிட்ட ஒரு இருபது வண்டி கிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லாமே ஒரு தெளிவான வண்டியாக, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கிற வண்டியாக தான் இருக்கும். ப்ரைஸும் எல்லாமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸாக தான் இருக்கும். வாங்க ஒவ்வொரு வண்டியை பார்த்துடலாம். தீபாவளி ஆஃபராக எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக தான் சொல்லியிருக்கு. அதுலேருந்து பெஸ்ட்டாக என்ன நெகோசியபிள் பண்ண முடியுமோ பண்ணி வாங்கி தரலாம். செவன் சீட்டு டீசல், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. லோ பட்ஜெட்டில் தேடிட்டீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி பதினாலு model Honda Mobilio, top end மாடலுங்க, we variant, full option வண்டி, அலைவிலோட வரும். டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது, we variant. ஒரு செவன் சீட்டில் ஒரு கம்ஃபர்டபுளான காருங்க. A C, power steering, airbag, A B S, A C, power steering, roof ஏசியெல்லாம் வந்துடும். ப்ரொஜெக்டர் லேம்ப் வரும், டிஆர்எல்லோட வரும், ரூஃப் ஏசியோட வருங்க. ஒரு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய டீசல் வண்டிங்க. Honda Mobilio top end model, Coimbatore registration. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ கே டென்னுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட் நூல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க.
Alto K ten automatic, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஆல்டோ கேட்டன் ஆட்டோமேட்டிக். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. நான் ரோசன் கார்ஸ் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், டைட்டானியம் வேரியன்ட்டு, செகண்ட் ஓனரில் இருக்குது. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டாப் அண்ட் மாடல் டைட்டானியம், ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒன்று ஐம்பது ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட். இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். ஏர் பேக் ஏபிஎஸோட வருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் டைட்டானியம் ஈகோ ஸ்போர்ட். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நாலு லட்ச ரூபா வரை பேங்க் லோனே பண்ணிக்கலாங்க. வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ரெனால்டு டஸ்டருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. ஆர்எக்ஸ்எல் வேரியண்ட்டு, ஒன் டென் பிஹெச்பிங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, வண்டி தெளிவாக இருக்கும். ஒன்று முப்பது ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். Seat cover, mat, noodles mat போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ரெனால்டு டஸ்டர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஒரு லட்ச ரூபா முன்பணம் இருந்ததுன்னா, உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு லட்ச ரூபா வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற ஈகோ ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. லோ கிலோமீட்டர், எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ட்ரெண்ட் வேரியண்ட்டு, டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model, single owner, Tiruppur registration. Tyre எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் இருக்கும். டீசலில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இதோட வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, inbuilt music system வந்துருங்க. Seat cover, mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின ஈகோ ஸ்போர்ட், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. டிஎன் எழுபத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. ஒயிட் கலரு, நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, A B S, A C, power steering, power window எல்லாமே வந்துடும்.
ஒரு புது வண்டி லுக்கில் இருக்கும், வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது model V X I variant Alto eight ஹண்ட்ரடுங்க. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற பட்சத்துக்கு ஒரு மூணு டு மூணு ஐம்பது வரையும் பேங்க் லோனே பண்ணிக்கலாங்க. ஆனால் ரோசன் கார்ஸில் ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் மூணு வண்டி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், பதினாறு மாடல், பதினேழு மாடல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டு ரெண்டு வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டீசல் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்கும். டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். டீசலுக்கு ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட்டு, நூல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, A B S, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஈகோ ஸ்போர்ட்டு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரையும் உங்கள் ப்ரொஃபைலை பொறுத்து பண்ணிக்கலாம். வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸில் நீங்கள் அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நெக்ஸா பலினோங்க. மாருதி நெக்ஸா பலினோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஆட்டோமேட்டிக்ங்க. பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கு, சிவிடி கீர் பாக்ஸோட வருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்கும். மிச்சலின் டயர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். டியூவல் ஏர் பேக்கோட வரும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. Auto climate A C, auto folding side mirror வரும். பலினோ ஆட்டோமேட்டிக் இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெனால்டு குவிட்டுங்க. Top end model, R X T optional, thousand சிசியில் வரும். சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஒன்று ஐம்பது ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ்டி. டயர் நாலுமே புதுசு போட்டிருக்காங்க. யோகோமா டயர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா air bag, A C, power steering, power window, central lock கூட வந்துருங்க. ரிமோட்டோட வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு model R X T optional thousand C C Renault குவிட்டுக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வெர்னாங்க. ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எஸ்எக்ஸ் ஆப்ஷனலுங்க. டாப் அண்ட் மாடல், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஃபேன்சி நம்பருங்க டபுள் சிக்ஸ் டபுள் ஒன். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. டீசல் ஆட்டோமேட்டிக். உங்களுக்கு மைலேஜ் நல்லா மைலேஜ் கிடைக்கும். எஸ்எக்ஸ் ஆப்ஷனுங்கனால உங்களுக்கு ஃபியூச்சர்ஸ் ஃபுல்லாக ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. ஆறு air bag, A B S, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க. சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. கீலெஸ் என்ட்ரிங்க, பட்டன் ஸ்டார்ட்டோட வரும்.
ஆட்டோமேட்டிக்கில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு model, single owner, Tiruppur registration, automatic. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நாலு லட்ச ரூபா வரையும் பேங்க் லோனே பண்ணிக்கலாங்க. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா அர்பன் டொயோட்டா அர்பன் க்ரூசருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. பெட்ரோல் ப்ளஸ் ஹைப்ரிட்டு, ஐம்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஆட்டோமேட்டிக் சிவிடி கீர் பாக்ஸ் வந்துடும். பெட்ரோல் ப்ளஸ் ஹைப்ரிட்டுங்க. அதனால் உங்களுக்கு மைலேஜ் நல்ல மைலேஜ் கிடைக்கும். இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டியூல் ஏர் பேக்கோட வருங்க. கீலெஸ் என்ட்ரிங்க, புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வரும். ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model Urban Cruiser C V T automatic gear பாக்ஸுங்க. Petrol plus hybrid. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் இருந்தது தான் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் இதுக்கு வந்து பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேருங்க. Titanium variant, top end model, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குது. டிஎன் ஐம்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பருங்க. டயர் எல்லாமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயர், புது டயர் போட்டிருக்காங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஒயிட் கலரில் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு air bag, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பேருங்க, டைட்டானியம் வேரியன்ட். இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு முன்பணமாக ஒரு நாற்பதாயிரம் பணம் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. ஒன்று முப்பது ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. டிஎன் முப்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் நல்லா ஒரு இருபதுக்கு மேலே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வண்டிங்க. டிஎன் முப்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஃபோர்டு ஃபிகோ, ரெண்டாயிரத்தி பத்து மாடல். இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர் நீட்டாக இருக்கும். சீட் கவர், மேட்டு, நூல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. Air bag, A B S, A C, power steering, power window, central lock வந்துடும். இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ஃபோர்டு ஃபிகோ டைட்டானியம்ங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வணக்கங்கண்ணா. ரோசன் கார்ஸில் அடுத்து நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் டாப் அண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரில் இருக்குது. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓ டீசல் வண்டிங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய டீசல் வண்டி, டாப் அண்ட் மாடலுங்க. டயர் எல்லாமே கான்டினென்டல் டயர் போட்டிருக்காங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரிஜினாலிட்டியாக இருக்கும் வண்டிங்க.
இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க. டாப் எண்ட் மாடலுங்கிறதுனால ரெண்டு air bag, A B S, auto climate A C வந்துருங்க. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரெஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் நம்பர், சிங்கிள் ஓனரில் இருக்குது. இந்த ஸ்கோடா ரேபிட்க்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. வணக்கங்கண்ணா, ரோசன் கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா ஜி வேரியண்ட்டுங்க. Two point four G variant, Tiruppur ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஃபேன்சி நம்பருங்க, டிஎன் முப்பத்தொம்போது சிபி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு. வண்டி ரொம்ப மெரிட்டாக இருக்குங்க. ஒரே ஓனர், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. ஆனால் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Two point four G Innova Crysta. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். Seat cover, mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஏர் பேக் ஏபிஎஸோடு வருங்க. டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரிவர்ஸ் கேமராவோட வருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் இனோவா கிறிஸ்டா, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். ரெண்டாயிரத்தி பதினேழு model, single owner, Tiruppur registration, Innova Crysta. இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு நைன்ட்டி பர்சன்ட் வரையும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க.